வணக்கம் நேயர்களே, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதேஸ்வரனின் பணிவான வணக்கம். நாம் கடந்த ஒரு சில வீடியோ பகுதிகளில் காசியில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், அந்த பரிகாரம் எப்படி செய்வது, எந்தெந்த வழிமுறைகளை நாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த கண்டென்ட்டில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காசியில் நடக்கும் ஒரு சில அதிசய நிகழ்வுகள், அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் காணவிருக்கிறோம். இந்த வீடியோவும் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதாவது காசியில் பல்வேறு விதமான அதிசய நிகழ்வுகள் நிகழ்ந்து வருகிறது. அதாவது காசியில் பல்லி சத்தமிடாது, கருடன் வட்டமிடாது, மாடுகள் முட்டாது, பிணங்கள் நாராது, பூக்கள் மணக்காது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான அதிசய நிகழ்வுகள் காசியில் இன்று வரை நடைமுறையில் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்பதற்கு சுவாரஸ்யமான உண்மை சம்பவங்களான அந்த புராண கதைகள் நமக்கு தெரிவிக்கின்றன. அது என்ன அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஓகேங்களா? ராமபிரான் நம்ம ராவணனை வதம் செய்த பிறகு அவருக்கு ஒரு தோஷம் பிடிச்சிருக்கும் இல்லையா? அந்த பிரம்மஹஸ்தி தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த தோஷத்தை கழிப்பதற்காக ராமபிரான் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆஞ்சநேயரை கூப்பிட்டு, ஆஞ்சநேயர் தானே ராமபிரானுக்கு தீவிரமான ஒரு பக்தர், ஓகேங்களா? தன்னுடைய சீடரும் தீவிரமான பக்தருமான ஆஞ்சநேயருக்கு ராமபிரான் ஒரு கட்டளை இடுகிறார். அதாவது நீங்கள் காசிக்கு சென்று அங்கே சுயம்பு லிங்கமாக இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வர வேண்டும். அதை நாம் இங்கு ராமேஸ்வரத்தில் வைத்து பூஜை செய்து பிரதிஷ்டை செய்து எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த பிரம்மஹஸ்தி தோஷத்தை நாம் கழிக்க வேண்டும் என்பதற்காக ஆஞ்சநேயரிடம் ராமபிரான் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளை இடுகிறார். இதனை கேட்ட ஆஞ்சநேயர் அவர்கள் உடனடியாக தன்னுடைய ஆகாய மார்க்கத்தின் வழியாக காசிக்கு செல்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சிவலிங்கங்கள் இருக்கிறது. அதில் தன்னுடைய ராமபிரான் என்ன சொல்லியிருக்காரு, சுயம்புலிங்கமாக இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தான் அங்கே கொண்டு வர வேண்டும் என்று ராமபிரான் கட்டளையிட்டிருக்கிறார். சுயம்புலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தால் மட்டுமே ராமபிரானுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரம்மஹஸ்தி தோஷமானது நீங்கும் என்பது ராமபிரான் சொல்லியிருக்கும் காரணத்தால் ஆஞ்சநேயர் இங்க பார்த்த பிறகு ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கு. அடடா, என்ன இது, ஆயிரக்கணக்கான சிவலிங்கங்கள் இருக்கு, இதுல நம்ம சுயம்புலிங்கத்தை எப்படி கண்டுபிடிப்பது என்று அவருக்கு ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கு. அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா வானத்தில் வட்டமிடும் கருடனானது சுயம்புலிங்கம் இருக்கும் அந்த இடத்திற்கு மேலே வட்டமிட்டு சுயம்புலிங்கம் இருக்கும் இடத்தை அந்த கருடன் வந்து காட்டி கொடுக்கிறது. ஓகேங்களா? அந்த கருடன் வந்து காட்டி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் சுயம்புலிங்கம் இருக்கும் திசையை பார்த்து பல்லியானது சத்தமிடுகிறது. அதாவது கௌரி சத்தம் போடுது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த பல்லி வந்து சுயம்புலிங்கம் இருக்கும் இடத்தை நோக்கி சரியா வந்து சத்தமிடுது. இதனை அறிந்த ஆஞ்சநேயர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஓஹோ அப்படின்னாக்க இதுதான் சுயம்புலிங்கம் என்று முடிவு செய்து அந்த சுயலிங்கத்தை பேத்து எடுக்கிறாரு. பேத்து எடுத்துட்டு கையில தூக்கிட்டாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா காசியில வந்து பாத்தீங்கன்னா காலபைரவர் என்று அதிசக்தி வாய்ந்த தெய்வம் ஒன்று இருக்கிறது. உடனே வந்து பாத்தீங்கன்னா காலபைரவர் அந்த இடத்திற்கு வந்து வந்துடுறாரு. என்னுடைய அனுமதி பெறாமல் இங்கு இருக்கும் சுயம்புலிங்கத்தை நீ எப்படி எடுத்து செல்லலாம் என்று ஆஞ்சநேயர் அவர்களுக்கும் காலபைரவர் அவர்களுக்கும் சண்டை ஏற்படுகிறது. அந்த சண்டை நடந்து கொண்டிருக்கும் பொழுது, அந்த போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆகாயத்தில் சில தேவர்கள் தோன்றி காலபைரவரிடம் சொல்கின்றனர். அதாவது, காலபைரவா, இந்த சுயம்பு சிவலிங்கமானது ராமேஸ்வரத்திற்கு, அதாவது தென்னாட்டிற்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. அந்த ஒரு காரணத்தினால்தான் இன்று ஆஞ்சநேயர் அவர்கள் இந்த சுயம்புலிங்கத்தை ராமேஸ்வரத்திற்கு எடுத்துச் செல்கிறார். ஆகையால் தாங்கள் அனுமதியுடன் இதை எடுத்துச் செல்வதற்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும். ஆஞ்சநேயர் அவர்களிடம் நீங்கள் பிரச்சனை செய்யக்கூடாது என்று தேவமார்கள் வானத்திலிருந்து தோன்றி காலபைரவருக்கு அறிவுறுத்திய பிறகு காலபைரவரும் அதை புரிந்து கொண்டு ஆஞ்சநேயருக்கு அந்த சுயம்பு சிவலிங்கத்தை எடுத்துச் செல்வதற்கு அனுமதியும் தந்து விடுகிறார். ஆனாலும் அவருக்கு இருந்த கோபமானது தணியவில்லை. என்னுடைய அனுமதி பெறாமலே சுயம்புலிங்கத்தை எடுத்துச் சென்ற ஆஞ்சநேயர் மீது ஒரு பக்கம் கோபம் இருந்தாலும், தேவர்கள் சொன்ன பிறகு அவரது முடிவை மாற்றிக்கொண்ட காலபைரவர் அவர்கள் சுயம்புலிங்கம் இருக்கும் இடத்தை காட்டி கொடுத்த பல்லிக்கும் மேலே வட்டமிட்ட கருடனுக்கும் சாபமிட்டார். இன்று முதல் இந்த காசி மாநகரில் பல்லி சத்தமிடாது, கருடங்கள் வட்டமிடாது என்று சாபமிட்டார். அதன் காரணத்தினால்தான் அன்று முதல் இன்று வரை காசி மாநகரில் கருடன் எங்குமே வட்டமிடுவதில்லை. அதே போன்று பல்லியும் சத்தமிடுவதில்லை. இதுதாங்க அந்த புராண கதையில் இருக்கக்கூடிய உண்மை சம்பவம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, மாடுகள் முட்டாது, பிணங்கள் நாராது, பூக்கள் மணக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இது வந்து பார்த்தீங்கன்னா காசியில் நடக்கக்கூடிய இந்த அதிசய நிகழ்வுகள் வந்து நீண்டு கொண்டே செல்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிணங்கள் நாராது அப்படிங்கிறத இந்த வீடியோவிலே நம்ம வந்து பார்த்துருவோம். அதுக்குண்டான புராண கதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு தடவை அதாவது யம கிங்கர்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது நாம் இறந்துட்டா யமலோகத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் நபர்களாக விளங்கக்கூடிய அந்த யமனின் தூதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துஷ்யந்தன் என்ற ஒருவரை யமலோகத்திற்கு அழைத்து சென்று விட்டனர். அழைத்து சென்ற பிறகு அந்த துஷ்யந்தன் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா யமலோகத்துல வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. ஓகேங்களா? அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது சித்திரகுப்தன் அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. நீங்க இறந்து போய் இங்க வந்திருக்கீங்க, இதுல நீங்க சிரிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தர் வந்து யமலோகத்துல வந்து சொல்லிட்டு, என்ன நீங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை எழுப்புகிறார். அந்த வினாவை கேட்டதற்கும் அந்த துஷ்யந்தன் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னடா இது இவர் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சித்திரகுப்தர் வந்து அந்த துஷ்யந்தன் செய்த பாவம் மற்றும் புண்ணிய கணக்குகளை எழுதி வைத்திருப்பார் இல்லைங்களா, அந்த நோட்டை வந்து பெரட்டுறாரு. அப்படி புரட்டி பார்க்கும் பொழுது பசியென்று வந்தோருக்கு அன்னதானம் செய்தவராக அவர் விளங்கி இருக்கிறார். முதியவர்களுக்கு ஆசிரமங்களை கட்டி அவர்களை தங்கச் செய்து அவர்களுக்கும் உதவியை செய்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அறிவு பசி கொண்டவர்களுக்கும் கல்வியையும் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பல்வேறு விதமான வயதுகளை கடந்த பிறகும் சில கன்னி பெண்கள் திருமணமாகாத இருந்துள்ள நிலையில் அந்த கன்னி பெண்களுக்கும் அவர் திருமணம் செய்து வைத்து அந்த நல்ல காரியத்தையும் செய்துள்ளார் திரு துஷ்யந்தன் அவர்கள். இதனை கண்ட சித்திரகுப்தருக்கு மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுகிறது. இவ்வளவு நற்காரியங்களை செய்த இவர் எப்படி யமலோகத்திற்கு வந்திருக்க முடியும் என்ற சந்தேகம் அவருக்கு வந்துவிட்டது. இதனால் அவர் அந்த யம கிங்கர்களுக்கு கட்டளையிடுகிறார், துஷ்யந்தனை நீங்கள் பூலோகத்தில் சென்று விட்டுவிட வேண்டும், இவர்கள் மரணம் இப்பொழுது கிடையாது, இவர்களை நீங்கள் தவறாக அழைத்து வந்து விட்டீர்கள் என்று சித்திரகுப்தர் அவர்கள் ஆணையிடுகிறார். அதன் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா துஷ்யந்தனை கூட்டிகிட்டு காசிக்கு வந்து இறங்குறாங்க. காசிக்கு வந்து இறங்க பிறகு அங்கே காலபைரவர் இருக்காரு. காலபைரவர் வந்து எதுக்காக துஷ்யந்தனை நீங்க கூட்டிக்கிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வாதாடுறாரு. என்ன பிரச்சனைனால நீங்க அவரை கூட்டிட்டு போனீங்க, அவருங்க எவ்வளவு நற்காரியங்களை செய்கிறார் தெரியுமா என்று காலபைரவர் வந்து கேட்கிறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தன்னுடைய சக்தியின் மூலமாக யம தர்மராஜா வந்து அனலைஸ் பண்ணிடுறாரு. ஓஹோ, இந்த மாதிரியெல்லாம் இந்த இடத்துல வந்து பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, உடனடியாக நாம் காசி மாநகருக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து திரு யமதர்ம ராஜா அவர்களும் காசி மாநகருக்கு வந்து விடுகிறார். காசி மாநகரத்திற்கு வந்த பிறகு
காசி மாநகரத்திற்கு வந்த திரு யம தர்மராஜா அவர்கள் காலபைரவர் அவர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறார். நடந்த தவறுகளுக்கு என்னை மன்னிக்கவும் காலபைரவரே, திரு துஷ்யந்தன் அவர்கள் இவ்வளவு நன்மை காரியங்களை செய்திருக்கிறார். ஆனால் எப்படி இப்படி ஒரு தவறு நடந்தது என்று விசாரிக்கும் பொழுது காசியில் எரிக்கும் பிணங்களின் வாடையில் திரு துஷ்யந்தன் அவர்கள் மயங்கி கீழே விழுந்திருக்கிறார். அதன் காரணமாகவே யமதர்ம ராஜாவின் தூதர்களாகிய யம கிங்கர்கள் அவரை யமலோகத்திற்கு அழைத்து வந்துவிட்டனர். இதுதான் நடந்த தவறு. இதை கேட்ட காலபைரவர் அவர்களுக்கும் யமதர்ம ராஜா அவர்களுக்கும் பேரதிர்ச்சி ஏற்படுகிறது. பிணங்களின் வாடையில் மயங்கி விழுந்த ஒருவரை இறந்தார் என்று தவறுதலாக புரிந்து கொண்டு இப்படி ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துவிட்டது. இதன் காரணமாக இனிமேல் இந்த காசியில் பிணங்கள் நாறக்கூடாது என்று ஒரு வார்த்தையை திரு யமதர்ம ராஜா அவர்களும் காலபைரவரும் சேர்ந்து சொன்னதற்கு பிறகு அன்று முதல் இன்று வரை பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக பிணங்கள் நாறாமல் இருக்கின்றது. காசியில் உள்ள பிணங்கள் நாறாமல் இருப்பதற்கு எவ்வளவு பெரிய புராண கதை இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் கேட்கும் பொழுது நம்முடைய உடம்பு அப்படியே மெய் சிலிர்த்து போகிறது. அப்படின்னா நாம் எப்படிப்பட்ட ஒரு நாட்டினில் பிறந்துள்ளோம், எப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தில் வாழ்ந்து வருகிறோம் என்பதற்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சான்றாக விளங்குகிறது நண்பர்களே. இப்போ புரியுதுங்களா? அதாவது காசியில் ஏன் பிணங்கள் நாறாது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே நேரத்தில் பல்லி ஏன் சத்தமிடாது, கருடன் ஏன் வட்டமிடாது அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இதுக்கு அடுத்த வீடியோவில் மாடுகள் ஏன் முட்டாது, பூக்கள் ஏன் மணக்காது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நாம் தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை பார்த்த அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.